இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா எதிரியை அழிக்கிறதுக்கு, ஒழிக்கிறதுக்கு, சாகடிக்கிறதுக்குன்னு ஒரு யாகம் இருக்குது. அது என்ன யாகம்னு கேட்டிங்கன்னா சத்ரு சம்ஹார யாகம். அப்படிப்பட்ட ஒரு யாகம் ஒன்று இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம் வைக்கத்தில் வைக்கம் நூற்றாண்டு நிறைவு விழா நடக்குது. முதலமைச்சரெல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, பெரியார் போய் போராடுறாரு. போராடின பெரியாரை பிடிச்சி ஜெயிலில் பிடிச்சி போட்டுடுறாங்க. ஜெயிலையே பெரியார் செத்து போகணுங்கிறதுக்காக அந்த திருவாங்கூர் சமஸ்தானம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு யாகம் வளர்க்குறாங்க பெரியாரை கொல்றதுக்கு. சத்ரு சம்ஹார யாகம்னு ஒரு யாகத்தை வளர்த்து பெரியார் சாகணும்னு நடத்தும்போது யாகம் நடத்துனது உண்மைதான், ஆனால் செத்து போனது பெரியார் அல்ல, அந்த யாகத்தை ஏற்பாடு செய்த நடத்திய அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய அரசர் செத்து விட்டார்.